அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 9/1/2025 கிருத்திகை நட்சத்திரமும் ekathasi திதியும் கூடி வரும் இந்த நாளில் இரவுக்குள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் தீராத கடனும் நிச்சயமாக தீரும். கடன் தீர்வதற்கு எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீராத கடன் தொல்லை துரத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இரவில் நிம்மதியாக தூக்கம் கூட வருவதில்லை. எப்படியாவது எல்லா கடனையும் முடித்துவிட்டு கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் கண்டிப்பாக நினைப்பீங்க. சப்த மாதரில் ஒருவராக இருக்கக்கூடியவர் வராகி. எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற, நினைத்த காரியம் ஜெயிக்க, காரிய சித்தி உண்டாக வராகி அம்மனை அந்தந்த நாளுக்குரிய வழிபாட்டின்படி வழிபட்டால் சிறந்த பலனை நிச்சயமாக அடைய முடியும். இந்த நாளில் பொதுவாகவே ekathasi அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருமாலுக்குரிய ஒரு முக்கியமான நாள். அதுவும் margali யில் வரக்கூடிய ekathasi வைகுண்ட ஏகாதசின்னு அழைக்கப்படுது. வைகுண்ட ekathasi தினம் நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டாலும் ekathasi திதியானது இன்று மதியத்திற்கு பிறகே ஆரம்பமாகுது. இன்று மதியத்திலிருந்தே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளை இரவுக்குள்ளே, இன்று மதியத்திலிருந்து நாளை இரவுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு பொருளை வாங்கி பசுவிற்கு தானமாக கொடுங்க. இதை யார் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க, மாத விளக்காக இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி கர்ப்பிணிகள்லேருந்து எல்லாருமே தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே பசுவிற்கு தானம் கொடுப்பது என்பது 30 கோடி தேவர்களின் அருளையும் ஆசையும் பெற்றுக் கொடுக்கும். margali மாதம் தேவர்களுக்குரிய ஒரு முக்கியமான மாதம். இந்த நாளில் வராகி அம்மனை மனதார வழிபட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு கையளவுக்கு பச்சரிசியும் ஒரு கைப்பிடி பாசி பருப்பும் ஒரு துண்டு வெல்லமும் எடுத்து வைங்க. எடுத்து வச்சு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி உங்கள் கடன் தீரணும், உங்கள் பிரச்சனை தீரணும்னு மனதார வழிபட்டுட்டு அதை கொண்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். பசுவிற்கு என்னால் இதை தானம் கொடுக்க முடியாதுங்க, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பசு கிடையாது, ரொம்ப தூரம் தள்ளி தான் போகணும், அதற்கு எனக்கு நேரம் சரிப்படாது அப்படிங்கிறவங்க அந்த பொருட்களை யாராவது ஆதரவற்றவர்களுக்காவது தானமாக கொடுங்க. பூஜை அறையில் வச்சு மனதார வழிபட்டுட்டு அதன் பிறகு கொண்டு போய் கொடுக்கணும். இவ்வாறு செய்கிறதுனால வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.